இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த இருபதாவது அதிகாரமானது போர் புரியக்கூடிய அந்த விதிமுறைகளை பற்றி அவர்களுக்கு எடுத்து வைக்கிறது. முக்கியமாக நீங்கள் ஒரு இடத்திற்கு ஒரு நகரமையிலே போர் புரிய சென்றால் அந்த நகரமானது உங்களை விட பெருகு பெரியதாக மிகுதியான குதிரைகளையும் தேர்களையும் படை வீரர்களையும் கொண்டிருந்தால் நீங்கள் அஞ்சாதீங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் கலங்காதீங்க. ஏனெனில் உங்களை மீட்டெடுத்து வந்த, எகிப்திலிருந்து மீட்டெடுத்து வந்த கடவுள் உங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். படை அந்த எதிர்படைகளை விட ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்ற அந்த வலிமையான நம்பிக்கை இருந்தால் எல்லாத்தையும் நீங்கள் போரிட்டு வென்று விடலாம். அப்புறம் அதிலிருந்து சொல்லுகிறது, சப்போஸ் போரிட்டு இருக்கும் பொழுது யாரெல்லாம் திரும்பலாம் அப்படின்ற ஒரு சில விவரங்களை சொல்லுகிறது. திராட்சை தோட்டம் போட்டிருப்பேன், அறுவடை செய்யாமல் இருந்தால் அவனை அனுப்பிடுங்க, ஏன்னா அந்த அறுவடையை வேற ஒருவன் தின்றுடுவான். அல்லது மனப்பந்தம் ஒப்பந்தமாக இருக்கிற எவனாவது ஒருவன் இருந்தான்னா அவனை திருப்பி அனுப்பிடுங்க, ஏனெனில் இந்த பெண்ணை வேறு ஒருவன் மணக்க வேண்டிய சூழல் வரும். அல்லது யாராச்சும் கோழைகள் இருந்தாங்கன்னா அவங்கள திருப்பி அனுப்பிடுங்க, ஏன்னா அந்த கோழைகள்னால அவனுடைய நண்பர்களும் மற்றவர்களும் கோழையாக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம் என்று இவர்கள் வெளி தெளிவாக எடுத்து வைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய படைக்கு அஞ்சி ஏதாவது ஒரு ஊரோ நகரோ அடிபணிந்து அவர்கள் சமாதானத்துக்கு வந்தால் அந்த நகரத்தை நீங்கள் கைப்பற்றிடுங்க, அங்கு உள்ள இருக்க இருக்கக்கூடிய எல்லாரையும் அடிமையாக்கி கொள்ளுங்க. இல்லை அவர்கள் சரண் அடையலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆண்களெல்லாம் அடித்து தும்சம் பண்ணிட்டு அதை உங்களுடைய சொத்தாக, பெண்களையும் விலங்குகளையும் உயிரினங்களையும் கொள்ளாதீங்க, அவர்களை உங்களுடைய சொத்தாக்கி கொள்ளுங்க என்று சொல்லி விவரமாக இந்த அதிகாரம் எடுத்து வைக்கிறது. அன்புக்குரியவர்களே, இது கடவுளுடைய திட்டமாக அவர்களுடைய கடவுளுடைய கை அவர்கள் முன் ஓங்கி இருந்ததை உணர வைக்கிறது. நினைத்து பார்ப்போம், நம்முடைய எதிரிகளுக்கும் எதிராக கடவுளுடைய கையானது நம்மீதும் ஓங்கி இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
நீர் உன் பகைவருக்கு எதிராக போருக்கு போகுகையில் உன்னிடம் உள்ளதை விட மிகுதியான குதிரைகளையும் தேர்களையும் பெரும் படைகளையும் கண்டால் அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் எகிப்திலிருந்து உன்னை வெளியே கூட்டி வந்த உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னோடு உள்ளார். நீ போரிடத் தொடங்கும் முன் குருக்கள் முன் வந்து வீரர்களிடம் கூற வேண்டியது, இஸ்ரேலே கேள், இன்று நீங்கள் உங்கள் பகைவர்களுக்கு எதிராக போர் புரிய முன் வந்துள்ளோர் வந்துள்ளீர்கள். உங்கள் இதயம் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், அவர்களை பார்த்து தத்தளிக்க வேண்டாம். ஏனெனில் உங்களில் உங்களின் பொருட்டு உங்கள் பகைவருக்கு எதிராக போர் புரியவும் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களோடு செல்லுகிறார். அதன் பின் படைத்தலைவர்கள் வீரர்களிடம் கூற வேண்டியது, புது வீட்டை கட்டி அதை அர்ப்பணம் செய்யாதவன் தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும். அவன் போரில் இறந்த இறக்க நேரிட்டால் வேறு ஒருவன் அதை அர்ப்பணம் செய்ய வேண்டியிருக்கும். திராட்சை தோட்டம் அமைத்து அதன் பயனை அனுபவிக்காதவன் தம் வீட்டுக்கு திரும்பி போகட்டும். அவன் போரில் இறந்துவிட்டால் வேறு ஒருவன் அதன் பயனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். பெண்ணோடு மன உறுதி செய்து கொண்ட பின் இன்னும் அவளை மணந்து கொள்ளாதவன் தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும். அவன் போரில் இறக்க நேரிட்டால் வேறு ஒருவன் அவளை மணக்க வேண்டியிருக்கும். மீண்டும் படைத்தலைவர்கள் வீரர்களிடம் கூற வேண்டியது, உங்களில் அச்சமுற்று உள்ள சோர்ந்திருப்பவன் தன் வீட்டிற்கு திரும்பி போகட்டும். இல்லையெனில் அவன் தோழனும் அவனை போல் ஊக்கம் இழந்து விடுவான். இவ்வாறு படைத்தலைவர்களிடம் தலைவர்கள் வீரர்களிடம் பேசி முடித்த பின் அவர்களை நடத்தி செல்லும் படை தளபதிகளை நியமிக்கட்டும். ஒரு நகரோடு போரிட நீ அதை நெருங்கும் போது அது சரணடையுமாறு முயற்சி செய். அது சரணடைந்து தன் வாயில்களை உனக்கு திறந்தால் அதிலுள்ள மக்கள் எல்லாரும் உனக்கு அடிமையாக்கி பணிவிடை செய்வார்கள். அது உன்னிடம் சரணடையாது உனக்கு எதிராக போர் தொடுத்தால் நீ அதை முற்றுகையிடு. உன் கடவுளாகிய ஆண்டவர் அதை உன் கையில் ஒப்படைக்கும் போது அதிலுள்ள எல்லா ஆண்களையும் வாளால் கொன்றுவிடு. ஆனால் பெண்களையும் சிறுவர்களையும் ஆடு மாடுகளையும் நகரிலுள்ள அனைத்தையும் உன் கொள்ளை பொருளாக கொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எதிரிடமிருந்து உனக்கு கொடுத்துள்ள கொள்ளை பொருட்களை நீ அனுபவிக்கலாம். இந்த நாடுகளை சாராத தொலைவில் உள்ள எல்லா நகர்களுக்கும் அவ்வாறே செய்வாய். ஆனால் இந்த மக்களின் நகர்களை உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு உரிமை சொத்தாக கொடுத்துள்ளதால் அதில் உயிர் வாழும் எதையும் கொல்லாமல் விடாதே.
இத்தியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகிய அனைவரையும் உன் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்டபடி அழித்தொழிப்பாய். அதனால் தங்கள் தெய்வங்களுக்காக செய்கின்ற அருவருக்கத்தக்கவற்றை உனக்கு கற்றுக் கொடுத்து உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்ய உன்னை தூண்ட மாட்டார்கள். ஒரு நகருக்கு எதிராக போர் தொடுத்து நீ அதை நெடுநாள் முற்றுகையிட்டு கைப்பற்றினால் அதிலுள்ள மரங்களை கோடாரியால் வெட்டி அழிக்காதே. நீங்கள் அவற்றின் பழங்களை உண்ணலாம், ஆனால் அவற்றை வெட்டலாகாது. ஏனெனில் வயல்வெளி மரங்கள் உன்னை முற்றுகையிட வரும் மனிதர் அல்லவே. உனக்கு உதவாத மரங்கள் என்று உனக்கு தெரிபவற்றை மட்டும் வெட்டி அழிக்கலாம். உன்னோடு போர் புரியும் நகருக்கு எதிராக அதை வீழ்த்தும் வரை அவற்றை கொண்டு முற்றுகை கொத்தளங்களை எழுப்பலாம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.